பவனி வருகிறாள் தாயே பவனி வருகிறா நிரனூர் பாடர் முப்புடாதி பவனி வருகிறா பவனி வருகிறாள் அம்மா பவனி வருகிறா பிரானர் ஊர் பாடர் உள்ள பவனி வருகிறா அப்பவனி வருகிறா முப்புடாதி பவனி வருகிறா பிரானர் ஊர் பாடருக்குள்ள பவனி வருகிறா கஷ்டங்கள மாத்திடவே பவனி வருகிறா கஷ்டங்கள பவனி வருகிறார் அம்மா காலி வேஷம் போட்டுக்கிட்டு பவனி வருவார் யாரே பவனி வருகிறார் பவனி வருகிறார் பவனி வருகிறார் அம்மா பவனி வருகிறார் பிராணர் ஊர் பாடக்குள்ள பவனி வருகிறார் சூழாய் தான் கைபிடித்து பவனி வருகிறார் சூலாயி தாங்கை பவனி வருகிறா சூந்த வினைய அருப்பதற்கு பவனி வருகிறா அம்மா சூந்த வினைய அருப்பதற்கு பவனி வருகிறா பவனி வருகிறாள் முப்புடாதி பவனி வருகிறாள் முப்புடாதி பவனி வருகிறா அப்பிராணர் பாடர் ஊருக்குள்ள பவனி வருகிறா கைபிடிச்சி பவனி வருகிறார் கைபிடிச்சி பவனி வருகிறா வினைகள் எல்லாம் விரட்டுதற்கு பவனி வருகிறா அம்மா வினைகள் எல்லாம் மகத்துவதற்கு பவனி வருகிறார் பவணி வருகிறாள் அம்மா போனி வருகிறே பிராணர் ஊர் ஊருக்குள்ள பவனி வருகிறா பவனி வருகிறாள் ஆத்தா பவனி வருகிறா பவனி வருகிறார் பத்து தல பாம்பாக பவனி வருகிறார் தலை பாம்பாக பவனி வருகிறார் தேவர் குல சமுதாயத்தில் பவனி வருகிறார் ஆமா சார் கூல சமுதாயத்தில் பவனி வருகிற பவனி அம்மா பவனி வருகிறாள் பிராணர் பாடர் ஊருக்குள்ள பவனி வருகிறா அரசு நங்க முக்கூடாதி பவனி வருகிறா அரசு நங்க முகூடாதி பவனி வருகிறா அட்டகாளி சொருபத்தியில பவனி வருகிறாள் அடே அட்டகாளி சொருபத்தியில சத்தி பவனி வருகிறார் பிராணர் பாடர் ஊருக்குள்ள பவனி வருகிறார் வாராளே வாராளே வாராலே முப்புடாதி சப்பரத்து மேதில் ஏறி பவனி வருகிறார் அம்மா சப்பரத்தில் மீதில் ஏறி பவனி வருகிறார் பாடர் ஊருக்குள்ள பவனி வருகிறார் வருகிறாள் தாயே பவனி வருகிறாள் பிராணர் பாடர் ஊருக்குள்ள பவனி வருகிறார் பவனி வருகிறாள் தாயே பவனி வருகிறார் அம்பிகையா பவனி வருகிறார் வாரா வருகிறாள் தாயே பவனி வருகிறார் அம்பிகையா பவனி வருகிற பவனி வருகிறாள் பிராணர் பாடர் ஊருக்குள்ள பவனி வருகிறார் பவனி வருகிறார் அம்மா பவனி வருகிறார் அவ பிராணர் பாடர் ஊருக்குள்ள வருகிறார் அவ பிராணர் பாடர் ஊருக்குள்ள வருகிறார் இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க